Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். மொட்டை எல்லாம் அடித்தாச்சு, கோயிலுக்கு போக போகிறோம். Last day of Tiruchendur, last வீடியோன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு ஊருக்கு கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு ரீச் ஆயிட்டோம். கோயிலுக்கு போகும்போது ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளே வந்து பூ விற்றுட்டு இருந்தாங்க. பூ பழம்லாம். நான் ஒரு செட்டு பூஜை சாமான் வாங்கினேன். அதுக்கப்புறம் பூ வந்து தனியாக வாங்கினேன். பூ வந்து ஐம்பது ரூபாய்க்கு, அப்புறம் பூஜை சாமான் வந்து தேங்காய் அந்த மாதிரி வந்து நூறுரூவாய்க்கு வாங்கினேன். நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து பூஜை சாமான் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ரிஷப் டேடி வந்து ஃப்ரீ டிக்கெட் எங்கே, அதுக்கப்புறம் நூறுரூவா டிக்கெட் எங்கன்னு கேட்டுட்டு இருந்தார். ஃப்ரீ டிக்கெட் வந்து கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ். நூறுரூவா டிக்கெட் வந்து கொஞ்சம் தள்ளி உள்ளே போகணும், லெஃப்ட் சைட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் நடந்து போயிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி கிட்ட வந்து எவ்வளோ நேரம் ரிஷப் தூக்கிட்டே இருப்பீங்க, இறக்கு விட்டு நடக்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி எப்போ பார்த்தாலும் தூக்கிட்டே இருப்பார், இறங்கி நடக்க வைக்கவே மாட்டார். அதனால இறங்கி நடக்க வச்சிட்டு இருக்காரு. ஒரே ஜாலி தான். அம்மா எங்கன்னு தேடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அம்மா இங்க இருக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி உள்ளே உள்ளே போனோம். இப்போ பாருங்க, உள்ளே போயிட்டுருக்காரு. இதுதான் ஸ்டார்டிங், யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மணி நேரம் ஆச்சு உள்ளே போய் சாமி பார்க்கறதுக்குள்ள. நல்ல வேளை ரெண்டு வடை சாப்பிட்டோம். போன வீடியோவில் காமிச்சிருப்பேன், லாஸ்ட்டில் ரெண்டு வடை சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு. அவர் வந்து இந்த கேப்ப வடை இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், கேப்ப மாவு, அதில் செஞ்ச வடை வந்து சாப்பிட்டாரு. உள்ளே வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீடியோலாம் எடுக்க விட மாட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து டக்குன்னு வெளில வந்துட்டோம். டக்குன்னுலாம் வெளில வரல, கோயிலுக்கெல்லாம் வீடியோ எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து சாமிலாம் கும்பிட்டு நல்லா சூப்பராக சாமிலாம் கும்பிட்டு வெளில வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், நிறையா பேர் இருக்காங்க. மேக்ஸிமம் டூ ஹவர்ஸ் ஆணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் வந்து தூங்கிட்டான். அவன் வேற ரொம்ப வெயிட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்டா இந்த மாதிரி நான் நேரத்தில் தூங்குற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. தூங்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஏந்திரிச்சு மொட்டை அடிக்க கூப்பிட்டு போனோம் இல்லையா நாலு மணிக்கு. அதனால வந்து அவன் அசந்து தூங்கிட்டான். கொஞ்ச நேரம் தூங்கினான், ஆறு மணி நேரம் தூங்கினான். அவர் தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தார். அப்படியே மெதுவாக கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்ற சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடியே ரிஷப் வந்து ஏந்திரிச்சிட்டான். ஸோ கொஞ்சம் ஈஸியாகிடுச்சு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோலாம் எடுத்தோம்.
திருச்செந்தூர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து செகண்ட் டைம். ஃபஸ்ட் டைம் நான் போகும்போது இவ்வளோ லேட்லாம் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு கோயிலுக்குள்ளே போனோம், கொஞ்ச நேரம் லைனில் நின்னோம், அவ்வளோதான். டக்குன்னு சாமி கும்பிட்டு வெளில வந்துட்டோம். பட் இப்போ வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃப்ரீ டிக்கெட்டாக இருந்தாலும் டிக்கெட் டிக்கெட்டாக இருந்தாலும் ஆனால் ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் தண்ணி வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ரிஷப் டேடி வந்து தண்ணி குடிச்சிட்டு குடிச்சிட்டு இருந்தார். ஐஸ் வாட்டரா அப்படின்னு கேட்டேன், கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அங்கே வச் அங்கே வச்சுட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரெண்டு பேர்த்துக்கு நல்லபடியாக மொட்டை அடிச்சுட்டு திருச்செந்தூர் முருகன் சாமி பார்த்துட்டு கிளம்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து ரிஷப்க்கு வந்து ஃபஸ்ட் டைம் திருச்செந்தூர் இல்லைன்னா பழனி அந்த மாதிரி கோயிலில் தான் மொட்டை அடிக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. தூத்துக்குடியிலேருந்து பழனி ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ், அமௌண்ட்டும் அதிகமாக தேவை. அதனால் வந்து கிட்ட நம்மளுக்கு வந்து திருச்செந்தூர் தானே கிட்ட, தூத்துக்குடியிலேருந்து திருச்செந்தூர் தான் கிட்டன்னு சொல்லிட்டு நான் தான் செலக்ட் பண்ணேன். ராமேஸ்வரம் கூட போகலாம், ராமேஸ்வரம் நெக்ஸ்ட் டைம் போய்க்கலாம்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் போயிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுக்கப்புறம் ரிஷப்க்கு வந்து பசிக்கும்னு சொல்லிட்டு ஹோட்டல் கூப்பிட்டு வந்தோம். இட்லி இருந்துச்சு, தோசை அந்த மாதிரி இருந்துச்சு. தோசை சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கும் ஊட்டி விட்டோம், நாங்களும் தோசை சாப்பிட்டோம். கோயிலேருந்து வெளில வந்த உடனே டிஃபன் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஆஃப்டர்நூன் ஒரு ஒரு மணி போல் இல்லை பன்னெண்டு மணி போல் வந்து லஞ்சு சாப்பிட்டோம். இந்த ஹோட்டல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் லாட்ஜு கிட்ட தான் இருக்குது. ஸோ ஈஸியாக மேலேருந்து கீழே இறங்கி சாப்பாடு வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். திருச்செந்தூர் போகும்போது ஆஃப்டர்நூன் இங்கேருந்து போகும்போது பிரியாணி சாப்பிட்டேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நான்வெஜ் தொடவே இல்லை, வெஜ்ஜு தான் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசை அந்த மாதிரி தான் சாப்பிட்டோம், மீல்ஸு அந்த மாதிரி தான் சாப்பிட்டோம். நான்வெஜ் வந்து தொடவே இல்லை. அதுக்கப்புறம் நல்லபடியாக சாமி கும்பிட்டு திரும்ப வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து செக் அவுட் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டுக்கு வீட்டுக்கு போக வேண்டியதான். டைம் த்ரீ ஓ கிளாக் ஆக போகுது. த்ரீ ஓ கிளாக் தான் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ ஓ கிளாக்கே கிளம்புறோம். செம்ம வெயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எப்படி போகும்னு தெரில. ஆட்டோவில் போகலாம் ரிஷப் டேடி. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்.
ரூம்லேருந்து செக் அவுட் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து பஸ்ஸில் கிளம்பி வந்துட்டோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லபடியாக சாமி கும்பிட்டு ரிஷப் குட்டிக்கு அவங்க டேடிக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லபடியாக சாமி கும்பிட்டு நல்லபடியாக திரும்பி வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் பெரிய விஷயம். ஆஃப்டர்நூன் த்ரீ ஓ கிளாக் வந்து செக் அவுட் ஆனோம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ ஓ கிளாக்லேருந்து ஒரு five thirty six o'clock வந்து நாங்கள் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோம். வழியில் வந்து இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வச்சுருந்தாங்க. திருவிழா என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஒரே பாட்டு சவுண்டு. டூ பஸ்ஸு சேஞ்ச் பண்ணி போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லாஸ்ட் பஸ்ஸு. இந்த பஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊருக்கு போகிற பஸ்ஸு. ஸோ ஜாலியாக இருந்துச்சு. ரிஷப் வந்து பஸ்ஸில் வந்து மிச்சர் சாப்பிட்டான். மிச்சர் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். கிளம்பி வரும்போது ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் டேடிக்கு எனக்கும் செம்ம சண்டை. எதுக்காகனா ஆட்டோவில் போகலான்னு சொன்னேன். வேண்டாம் நடந்தே போகலான்னு சொல்லிட்டு கோயிலேருந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நடந்தே கூப்பிட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். மூணு மணி வெயில் தாங்க முடியல, ஒரே சண்டை. நான் வேற காண்டில் இருந்தேன், ஆட்டோவில் போகலான்னு சொல்லிட்டு இப்படி வெயிலில் நடக்க வைக்கிறீங்களே அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட திருச்செந்தூர் கோயில் விலாக் வந்து முடியுது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ரிஷப்க்கும் ரிஷப் டேடிக்கும் வந்து மொட்டை அடிச்சுட்டு சாமி கும்பிட்டு நல்லபடியாக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப் வந்து ஒரே அடம், எங்கேயாவது வெளில கூப்பிட்டு போங்க டேடி அப்படின்ட்டு. எங்கள் ஊரில் வந்து கோயில் விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அங்கே வந்து ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க ஜாலியாக.
ஆமா, ரெடி.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ தான் friends last video, Tiruchendur travel விலாகோட last video. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Okay friends, bye. Miss you all friends.